போல காதியானிகளும் வளர்ந்து கொண்டு வராங்க, அஹ்லே குர்ஆன் வளர்ந்து கொண்டு வராங்க. இப்படியான வழிகேடுகளை தடுத்துனதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் வழிகேடுகளை வழிகேடுகளாக அடையாளப்படுத்த வேண்டும். நம்ம அதை பூசி மூழ்க ட்ரை பண்ணோம் என்றால், அவங்களோட கம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போக முயற்சி செய்தோமாக இருந்தால், நம்ம 10 பேரை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதான், அவன் மற்ற எல்லோரையும் ஆக்கிரமித்து விடுவான். நம்ம இந்த 10 பேரோட இருந்துட்டு நம்ம பேசி பேசி இருப்போம், அதுதான் இதுதான், அப்படித்தான் பண்ணணும் இப்படித்தான் பண்ணணும் என்று. கடைசியில் நம்ம வெளியே வரும்போது நம்முடைய மக்களுக்கு நம்ம ஷியாயிசத்தை சொல்லிக் கொடுக்கவில்லை. அவரோட வீட்டில் போனால் அவரோட மகன் ஷியா, அவரோட மகள் ஷியா, இப்படியான ஒரு ஆபத்து ஏற்பட்டுவிடும். எனவே வழிகேடுகளை கண்டிப்பாக அடையாளப்படுத்த வேண்டும், வழிகேடுகளை கண்டிப்பாக எச்சரிக்கை செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு உருக்கமான உரையாற்றுகிறார்கள். இர்பாது இப்னு சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஃபஇன்னஹு மன் யஇஷ் மின்கும் பஅதி ஃபஸயரா இக்திலாஃபன் கஸீரா. எனக்கு பிறகு உயிர் வாழக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்தில் மார்க்கத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகளை காண்பார். அந்த நேரத்தில் அலைக்கும் பிசுன்னத்தி வ சுன்னத்தில் குலஃபா இர்-ராஷிதீன் அல் மஹ்தியீன மின் பஅதி, என்னுடைய சுன்னாவை கடைபிடியுங்கள், எனக்கு பிறகு நேர்வழி செல்லக்கூடிய ஹலீஃபாக்களுடைய சுன்னாவை கடைபிடியுங்கள். திரும்ப சொல்கிறார்கள், ஈயாக்கும் ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர், மார்க்கத்தில் புதிதாக உண்டு பண்ணப்படக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் ஃபஇன்ன குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, மார்க்கத்தில் புதிதாக உண்டு பண்ணப்படக்கூடியவைகள் எல்லாம் பித்அத்துக்கள், வ குல்ல பித்அத்தின் பலாலா, பித்அத்துகள் எல்லாம் வழிகேடுகள் என்று சொன்னார்கள். நசாயில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்தில் வ குல்ல வலாலத்தின் ஃபின்னார் என்று வருகிறது. வழிகேடெல்லாம் நிறைய. அப்ப வழிகேட்டை எச்சரிக்கை செய்ய வேண்டும். தஜ்ஜால்கள் வருவார்கள் என்று எச்சரிக்கை செய்தார்கள். என்னுடைய உம்மத்தில் தஜ்ஜால்கள் வருவார்கள், போலி நபிமார்கள் தோன்றுவார்கள். இப்ப நாமும் தாவா செய்யும் போது இப்படியான வழிகேடர்களை அடையாளப்படுத்தி தாவா